இந்த கதை ஒருவனின் குடும்பம் மற்றும் வாழ்க்கையை பற்றி பேசுகிறது. வறுமை, நேர்மை, குடும்பத்தின் கனவுகள் எல்லாம் ஒன்றாக கலந்திருக்கிறது. ஒரு தவறான முடிவு எத்தனை பேரின் வாழ்க்கையை பாதிக்குமோ என்பதை சொல்லும் கதை இது.
ஒரு ஊரில் பூபாலன் என்ற கட்டிடத் தொழிலாளி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு தமன் என்ற ஆண் பிள்ளையும் கல்யாணி என்ற பெண் பிள்ளையும் உள்ளனர். கல்யாணி பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிறாள். தமன் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு பயின்று வருகிறான். பூபாலனின் மனைவி சீதா. அவள் தையல் இயந்திரத்தில் துணி தைத்து குடும்ப செலவுகளை பார்த்துக் கொள்வார். பூபாலன் மிகவும் நேர்மையான மனிதர். தினமும் கட்டிட வேலைக்கு சென்று தனது மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகளை வளர்த்தார். அதில் வரும் வருமானம் குடும்பத்திற்கு பற்றாக்குறையாக இருந்தது. ஒரு நாள் பூபாலன் தனது நண்பருடன் வேலைக்கு செல்லும் வழியில் பூபாலனின் கண்ணில் மினுக்கென்ற ஒன்று தென்பட்டது. சைக்கிளை நிறுத்தினார் பூபாலன்.
நண்பா, நீ போயிட்டே இரு, நான் பின்னாடி வரேன்.
சைக்கிளை நிறுத்திய பூபாலன் அருகில் சென்று பார்த்தபோது பணமும் தங்க நகைகளும் இருந்தன. பார்த்தவுடன் மகிழ்ச்சியில் பொங்கினான் பூபாலன். ஆனால் அவனது நேர்மையோ மகிழ்ச்சியை தடை செய்தது. இது யாருடையதோ, யார் நகைகளோ, இதை தொலைத்தவர் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார்கள், கண்ணீர் வடித்திருப்பார்கள். நாம் இதை எடுத்துக்கொண்டால் இந்த பாவம் நம்மை சும்மா விடாது. இதை நாம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்து விட வேண்டும் என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்டே இருக்கும்போது சீதாவிடமிருந்து தொலைபேசியில் அழைப்பு வந்தது.
ஏங்க எங்க இருக்கீங்க?
சொல்லுமா, நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன்.
தமன் காலேஜ்லேருந்து இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க. ஆறு மாதம் காலேஜ் ஃபீஸ் கட்டலன்னு எக்ஸாம் எழுத முடியாது, நீங்கள் வேறு காலேஜில் சேர்த்துக்கோங்க அப்படின்னு காலேஜ் பிரின்ஸிபல் சொல்லிட்டாங்க.
சரிம்மா, அழாத, நான் வீட்டுக்கு வரேன், வந்து பேசிக்கலாம்.
பூபாலனின் கையில் இருந்த பணம், பிள்ளைகளின் எதிர்காலத்தை நினைத்ததும் மனம் தடுமாறியது. பணம், நகைகளை யாரும் பார்க்கும் முன்பு தனது சைக்கிளுக்குள் போட்டு மூடிக்கொண்டு சென்றான்.
என்ன பூபாலன், பதட்டமா இருக்கீங்க? வேலைக்கு போகலையா?
இல்லை, சீதாவுக்கு உடம்பு சரியில்லை, இப்போ தான் ஃபோன் பண்ணா.
என்னடா பூபாலா, இன்னுமா கடைக்கு போயிட்டு வர?
நீ வேலைக்கு போவ நீ. சீதா இப்போ தான் ஃபோன் பண்ணா, உடம்பு சரியில்லையாம். நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன். சீதா, தண்ணி கொண்டு வா.
ஏங்க வேலைக்கு கிளம்பி போனீங்க, என்னாச்சு? ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்கீங்க?
வீட்டில் இருக்க ஜன்னல் கதவெல்லாம் மூடிட்டு வா. சீதா, இங்கே பாரு.
எவ்வளோ காசு, நகை.
ஏதுங்க இவ்வளோ பணம்?
நான் வேலைக்கு போகும்போது யாருமே இல்லாத ஒரு தெருவில் இந்த பணமும் நகையும் கீழே இருந்துச்சு. சரி, நான் இதை எடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இருக்கும்போது தான் நீ கால் பண்ண. அதான் அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
அப்போ உங்க கூட மணி வரலையா?
மணி அதை பார்க்கல. உன்னை கடைக்கு போக சொல்லிட்டு நான் இந்த காசு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்படியும் இந்த காசு தொலைச்சவங்க போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க.
பரவாயில்ல விடுங்க, அதான் யாரும் பார்க்கலல்ல. மணிக்கிட்ட என்ன சொன்னீங்க?
உனக்கு உடம்பு சரியில்லை, அதான் உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டு போக போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
குடும்ப வறுமை இருவரின் கண்களை மறைத்தது. தமனுக்கு கல்லூரியில் கட்டணத்தை செலுத்தி அவனை படிக்க வைத்தனர். கயலும் பன்னிரண்டாம் வகுப்பு படித்து முடித்தவுடன் அவளுக்கு திருமணம் நடந்து முடிந்தது. தங்களின் கடமைகளை முடித்து பெருமூச்சு விட்டனர் பூபாலன் மற்றும் சீதா. தன்னுடைய சம்பாத்தியத்தில் குடும்பத்தை நடத்த வேண்டும் என்பதற்காக கட்டிட வேலையை தொடர்ந்தான் பூபாலன். வழக்கம் போல் சைக்கிளில் வேலைக்கு சென்றான். பூபாலன் வேலை செய்யும் இடத்தில் புதிதாக ஒரு நபர் வேலை செய்து கொண்டிருந்தார்.
என்ன பூபாலா, எவ்வளோ நாள் வேலைக்கு வரல?
கயலுக்கு ஒரு நல்ல வரன் வந்துச்சு. சரி, நான் தான் டக்குன்னு கல்யாணத்தை முடிச்சிட்டேன். பையன் வேற டாக்டர் ஆக போகிறான்.
உனக்கு பதிலாக ஒருத்தர் வந்திருக்காரு, அவருக்கு போய் வேலை சொல்லி கொடுப்போம்.
சரி, நான் பார்த்துக்கிறேன். அண்ணா என்னாச்சு? உங்களுக்கு தான் வயசாயிடுச்சுல, உங்களுக்கு இந்த வேலையும் தெரியாது, அப்புறம் என்ன இந்த வேலைக்கு வரீங்க?
தம்பி, என் குடும்ப சூழ்நிலை காரணமாக தான் நான் வேலைக்கே வரேன். என் பிள்ளையோட டாக்டர் கனவை நிறைவேற்றணும். என் மகளுக்கு திருமணமும் நடத்தி வைக்கணும். என் மகனோட டாக்டர் படிப்புக்காக சேர்த்து வச்ச பணம், நகை எல்லாம் எங்கேயோ தவற விட்டுட்டேன். தேடி பார்த்தேன், அலைஞ்சு பார்த்தேன், எங்கேயுமே கிடைக்கல. போலீஸ் ஸ்டேஷன்லேயும் புகார் கொடுத்தோம். ஆனால் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல.
ஐயோ கடவுளே, நான் எடுத்த இந்த பணம் இன்னொருத்தரோட மகளோட கல்யாணத்துக்கும் அவனோட பையனோட படிப்புக்குள்ளோட பணம். என்ன மாதிரி கஷ்டப்படுற இன்னொருத்தர்கிட்ட நான் இந்த காசு எடுத்திருக்கேன். தமனோட டாக்டர் கனவும் நடந்துருச்சு, கயலு கல்யாணமும் முடிஞ்சுச்சு. இப்போ நான் இதை எப்படி சொல்லுவேன்? இப்போ சொன்னாலும் என்னால் இப்போ இதை எப்படி அதை செய்ய முடியும்?
இப்போ என்னங்க பண்றது?
இருவரின் உரையாடலை மறைந்து நின்றபடி கேட்டான் தமன்.
என்னது, அப்போ வேற ஒருத்தர் ஏமாத்தின பணத்துல தான் நான் டாக்டர் ஆனனா? என் தங்கச்சி கல்யாணமும் அந்த பணத்தில் தான் நடந்துச்சா? என்னப்பா சொல்றீங்க?
அந்த காசு மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு உன்னால் அந்த எக்ஸாம் எழுதியிருக்க முடியாது, டாக்டர் ஆயிருக்க மாட்டேன். அதான் நான் அந்த பணத்தை போலீஸ்கிட்ட கொடுக்காம நான் கொண்டு வந்துட்டேன்.
இதுக்கு கைமாறா நான் ஏதாச்சும் அவங்களுக்கு செய்யணும்பா. ஐயா, எங்க அப்பா நேற்று நீங்க ஏமாந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னாரு. ஐயா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்க பையனோட டாக்டர் செலவை நான் ஏத்துக்கிறேன். உங்க பொண்ணோட கல்யாணத்தையும் நான் நடத்தி வைக்கிறேன் ஐயா.
ரொம்ப நன்றி தம்பி.
நாட்கள் சென்றது. குகனின் மகன் டாக்டர் பதவிக்கு வந்தான். மகளின் திருமணமும் நடந்து முடிந்தது. பெருமூச்சு விட்டான் குகன். என்றும் நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் என்று கூறினான். தமன் சிரித்தபடி நானும் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று மனதிற்குள் கூறிக்கொண்டான். இறுதி வரை உண்மையை பூபாலன் கூறவில்லை. தான் செய்த குற்றத்திற்கு மனசாட்சி பதில் சொல்லிவிட்டது. காலம் மறந்தாலும் மனமுடைந்த தருணம் குகனுக்கு மறந்திடுமோ?
முடிவில் தந்தையின் தவறை மகன் உணர்கிறான். அந்த தவறை திருத்த மகன் எடுத்த முடிவு ஒரு குடும்பத்தின் வாழ்வை மாற்றுகிறது. இந்த கதை உண்மை, மனசாட்சி மற்றும் மனிதநேயம் பற்றி நமக்கு நினைவூட்டுகிறது. சில விஷயங்கள் கடந்து போனாலும் சில தருணங்களை மனம் மறந்திடுமா?